ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சுல இருந்து இரவு ஏழு மணிக்கு நம்ம Kalaignar T Vல காத்து வாக்குல ரெண்டு காதல்.
இந்த குழந்தை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறது மேடம். நான்
ம் சரி, பரவாயில்ல, நீங்கள் தான் பார்த்துக்கிறீங்க. என்ன பேர் பாப்பாக்கு?
பவித்ரா மேடம். எனக்கு யாரும் இல்லை மேடம். அவர் நான் நம்பி வந்துள்ள கைவிட மாட்டேன், நம்பி வந்துள்ள நான் கைவிட மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ என்னை ஏமாற்றிட்டு அவங்கக்கிட்டே போயிட்டாங்க. எங்கள் அவங்க தான் வேணும், நீ வேணாம். கல்யாணம் ஆகும்போது தெரியலையா மேடம் எனக்கு? ஆயிரம் பேர் சொன்னாங்களே, அப்பயே விட்டு போக வேண்டியது தான். நான் என் வாழ்க்கை நான் பார்த்துருப்பேன்ல மேடம். நான்
உங்கள் குடும்பத்தில் யாரும் இல்லையாம்மா?
என் குடும்பத்தில் இருக்கிறாங்க மேடம், போக மாட்டேன் மேடம். கல்யாணத்துக்கு கூட எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன். எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க, உன் விருப்பம், உன் வாழ்க்கை நல்லா இருந்தால் நீ நல்லா சந்தோஷமாக இரு அப்படி தான் மேடம் சொன்னாங்க. அதை நம்பி தான், இவரை நம்பி தான் நான் போய் கல்யாணம் பண்ணேன் நான்.
யாராவது குழந்தைய தூக்கிட்டு போங்களேன்.
ரெண்டே மாதத்துல இந்த மாதிரி பண்ணுறாரு மேடம். அவங்க வந்து நீ தான் எனக்கு வேணும், நீ தான் எனக்கு வேணும், நான் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன், அவளை கை கழுவி விட்டு வந்துரு, நான் எப்படி கை கழுவி விட்டு, அவங்க வேற ஒருத்தவங்க வச்சுருந்தாங்க. வச்சதுனால இவர் விட்டுட்டு வந்துட்டார் வேணான்ட்டு. ரெண்டு வருஷமாக லோல் பட்டுருந்தார்.
இதுதான் அவர் பொண்டாட்டியா?
அவர் பொண்டாட்டி கிடையாது, அக்கா.
இன்னொரு பொண்டா. அப்போ முதல்ல
அது ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணாங்க, ஓடி போயிடுச்சு. இதுமாரி பார்த்துட்டு அது அது இல்லை, ஓடி போயிடுச்சு.
இது வேறையா?
ஆ இது வேற, இது அக்கா.
சரி, ஒரு விஷயம் கேட்குறேன் நான் உங்ககிட்ட. நீங்கள் எட்டு வருஷம் தனியாக இருந்தீங்கல்ல, அப்போ உங்களுக்கு யாரோடையும் பழக்கம் எதுவும் கிடையாது.
அதெல்லாம் இல்லை மேடம்.
எது எதுக்கு இவரோட பழக்கம் ஆச்சு அப்போ?
இது இது வந்து வேலை செஞ்சு செஞ்சு எனக்கு பழக்கம் ஆயிடுச்சு மேடம். இப்போ வந்து கார்பரேஷன் வேலை போயிருந்தது. அவர் கஷ்டத்தை என்கிட்ட சொன்னார். நான் குடிச்சு குடிச்சு அழுகிறேன், எனக்கு யாரும் கிடையாது, எல்லாம் இருந்தும் நான் ஒரு அனாதை மாரி இருக்கிறேன், எல்லாம் என்னை ஏமாற்றிட்டாங்கன்னு தான் சொன்னார். இதுமாரி ஏமாத்திட்டேன்னு சொல்லியிருந்தா நான் வந்திருக்க மாட்டேன், என் வாழ்க்கையில் நான் மண்ணள்ளி போட்டிருக்க மாட்டேன். என்னை ஏமாற்றிட்டாங்க ஏமாத்திட்டேன்னு சொன்னதுனால நான் என்ன சொன்னேன், யார் ஏமா, என் ஃப்ரெண்டுங்க ஏமாத்தினாங்கன்னு போய் சொல்லிட்டார் மேடம். நான் இருக்கிறேன் உனக்கு சாவ வரைக்கும் நான் இருக்கிறேன் உன் கூட.
சரி, உங்கள் பையனுக்கு பதினெட்டு வயசு. இப்படி நீங்கள் ஒரு கல்யாணம் பண்ணும்போது அவன் எதுவும் சொல்லலையா?
அவன் வந்து உன் விருப்பம்மா, நீ நல்லா இருந்தால் சரி. இப்போ ஒரு கல்யாணம் பண்ணுறேன்னா மேடம், ஒரு வந்து ஒரு கஷ்டத்தை வந்து நம்ம போக்கும். இப்போ எவ்வளோ நாளாக நான் நைட்டு வேலை செய்ய முடியும் மேடம்? பகல் வேலையை செஞ்சுன்னு நைட்டு வேலையை செஞ்சு நம்ம ஒரு கல்யாணம் பண்ணால் ஒரு ஒரு ஆம்பளை போய் வேலைக்கு போய் சம்பாதிச்சா நம்ம வீட்டில் இருக்கலாம்.
அப்போ இந்த உங்கள் பையனை எங்கே விட்டுட்டு போனீங்க?
பையன் வீட்டில் தனியாக இருந்தான் மேடம்.
அப்போ அவனுக்கு செலவுக்கு அவனுக்கு காசு?
அது நான் அமுச்சு விட்டுருந்தேன் மேடம் காசு அப்பப்போ ஃபோனில் அமுச்சு விட்டுன்னு.